தேவம் நிர்மல்பாகிரும் ஆதாரம் சர்வோ இத்யா பாஸ்மகை நேர்கள் அனைவருக்கும் அசோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்லம் உண்டான காலகட்டத்தில் அதாவது கார்த்திகை மாதம் ஒன்னாம் தேதி விசுவாச வருஷம் பார்த்தலையனால் திங்கட்கிழமை சனி அதாவது திங்கட்கிழமை பிரதோஷ காலம் சோமவார பிரதோஷ காலம் மிகவும் வசந்த காலம் அந்த காலகட்டத்தில் சனி பகவான் கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பதத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறார் சரி முதல்ல வந்து சனி பகவானுக்கு ஒரு வணக்கங்களை கொள்ளலாம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் ஜமாகிருஜம் சாயாம் ஆர்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம் சனி பகவானை வணங்கி கொள்ளும் சனி பகவான் காரகத்துவம் அப்படின்னு சொல்லோமேயானால் அவர் வந்து பொதுவாகவே சனி பகவானை ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது ஆயுள் காரகன் அதை தவிர உங்களுடைய வேலை அதை தவிர உங்களுடைய பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இது எல்லாத்துக்குமே வந்து அவர் தான் உங்களுடைய தொழில் ஜீவனம் கடன் நோய்வாய்ப்படுதல் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறது அசிங்கப்படுறது அடுத்தவாகிட்ட வந்து அவமானப்படுறது வந்து முடிஞ்ச வரலும் வந்து மறைஞ்சி வாழக்கூடிய காலகட்டம் இது எல்லாம் இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரு பக்கம் பார்த்தோம்னா சனிஸ்வரனால வந்து போராளி குணம் வரும் உங்கள் பின்னாடி வந்து மக்களினுடைய செல்வாக்கு அதிகமாகும் சனி பகவான் எப்பொழுதுமே சனி கொடுக்கணும்னு நினச்சா யாராலையும் தடுக்க முடியாது சனி பகவானுடைய அதாவது சனி பகவானுடைய தசா புக்திகளில் தான் வந்து பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து பெரிய இடத்த பிடிச்சிருக்கக்கூடிய காலகட்டமாக பார்க்குறோம் இந்த சனி பகவானின் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்களினுடைய செல்வாக்கை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த லோயஸ்ட் பீப்புள் வந்து பிலீவ் பண்ணக்கூடிய அளவுக்கு சனிடைய காரகத்துவம் நல்லபடியாகவே கீழ்த்தட்டு மக்களை வந்து நிச்சயமாக பயப்படுத்தக்கூடும் வசியப்படுத்த கூட கூட நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்களை இந்த சனி பகவான் கொடுப்பார் போராளி குணம் இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் நேர்மை தண்ணியை விளம்ப எடுத்து வெளியே கொண்டு வருவார் இதன் மூலியமாக பார்த்த எந்த இடத்துல வந்து நேர்மை தன்மை இருக்கணுமோ போரா இந்த லோயர் மாஸ்ல அதை வந்து எடுத்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றது தான் அவருடைய முக்கியமான இது கீழ்த்தட்டு மக்களுக்கு வந்து மிகவும் ப்ரொடெக்ஷனாக இருக்கக்கூடிய மிகவும் அதாவது அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ரொம்ப இதுவாக இருக்கக்கூடிய ஒரு காரகத்தமாக இருக்கக்கூடும் அதனால சனி திசை வரும்போது பார்த்தாலேயானால் கீழ்த்தட்டு மக்களுக்கு நம்ம வந்து ஏதாவது பண்ணனும் அந்த மாதிரியான மாதிரோ கண்டிப்பாக நம்மளுக்கு சனி பகவானுடைய தாக்கம் நிச்சயமாக கம்மியாக இருக்கும் சரி இப்போ சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது மகர கும்ப ரெண்டு ராசிக்கும் வந்து அவரே அதிபதி பத்து பதினொன்னாம் வீடு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அப்படின்றது வந்து உங்களுடைய ஜீவனஸ்தானம் ஜீவனம் ஆயுள் இது ரெண்டுத்துக்கும் வந்து காரகத்துவம் வச்சுன்னு இருக்கக்கூடியவர் சனி சரி இந்த சனி கெடுதல் மட்டும்தான் பண்ணுவாரா அப்படின்னா அப்படி இல்லை சனியை வைத்து நிறைய நன்மைகளும் உண்டு சனியை சனியை வைக்கிறதுனால பார்த்தாடையென்னால் ஒரு அரசாங்கத்தினுடைய உயர் பதவியில் வரக்கூடிய வாய்ப்பு அரசாங்கத்தின் மூலியமாக பெரிய இடத்துல போ போய் உட்கார்றது அதை தவிர வந்து மக்களின் செல்வாக்களை அதுவும் அதிகமாக பெறுறது மக்களின் செல்வாக்குகள் மூலியமாக அதீத உயரத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் மக்களால் போற்றப்படக்கூடியவர் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த சனி உச்சமாக இருந்தோ ஆட்சியாக இருந்தோ சுபர்கள் பார்த்தோ இருந்ததே ஆனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் போராளி குணம் அதிகமாக இருக்கும் சனி ஆட்சி உச்சம் பெற்றால் பொதுவாகவே போராளி குணம் அதிகமாக இருக்கும் சரி இந்த சனி வந்து எந்தெந்த விஷயத்தை பார்க்கலாம் அப்படின்னா அதாவது எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அதை தவிர சிறுநீரக பிரச்சனை அதாவது கழிவு உபாதைகள் வரக்கூடிய பிரச்சனைகள் அதாவது கழிவு பாதைகள் வரக்கூடிய உபாதைகள் கிட்னி ப்ராப்ள ப்ராப்ளம் பாஸ் ஆகக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து சனியினுடைய முக்கியமான பிரச்சனைகளாக கருதப்படுறது அதுவர பார்த்தீங்கன்னா எலும்பு தேய்மானங்கள் அதை வந்து சனியினுடைய பிரச்சனையாக சொல்லக்கூடியது ஏன்னா சனி மிகவும் முக்கியமான கிரகம் சரி இந்த சனி பகவான் வந்து எந்தெந்த காலகட்டத்தில் யார் யாருக்கு இது பண்ணுவார் அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் சுவர்களின் பார்வையோடு இருந்தால் மிகவும் நல்லது பொதுவாகவே சோம்பல் குணம் கொண்டவர்கள் இந்த சனி பகவான் லக்னத்துல சனி இருந்து சனி பகவானுடைய ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும் பேச்சில் வன்மை அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும் பேச்சின் மூலியமாகவே கூடியவர்களாக இருப்பார்கள் சட்டம் ஒழுங்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றவங்களுடைய பங்கு மிகவும் அதிகமாக இருக்கும் சரி இப்ப பார்த்த இல்லையான சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார் இந்த வக்கர நிவர்த்தி அடைறதுனால என்ன இவ்வளவு கம்மியாக இருந்தது அதன் பலன்களும் கம்மியாக இருந்தது இப்பொழுது அவருடைய பலன்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் அடுத்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாச காலம் தான் வந்து இருக்க போறார் அதற்கு பிறகு அவருக்கு சனி பயிற்சி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருது அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார் இந்த காலகட்டம் வரை வந்து அவருடைய வேகமான வழக்கமான பலன்களை யார் யாருக்கு எது சரியோ அந்த சரியான பலன்களை கொடுப்பார் ஏன்னா சனி பகவான் மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சமாகவும் இருக்கக்கூடிய கிரகம் துலாத்தில் உச்சமாக இருக்கு அப்படின்னா துலாத்துக்கு என்ன அப்படின்னா அளவுகோல் வச்சிருப்பாங்க அது வந்து ரெண்டுமே ஈக்குவலா இருக்கும் துலாம் அப்படின்னா வந்து தராசு வைக்கிறதுனால ரெண்டுமே ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு ராசி அதனால வந்து உங்களுடைய நல்லது கெட்டது எந்த ஒரு விஷயத்திற்கும் இதற்கு அது எடுத்துக்கொண்டு கழிச்சு கொண்டு அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் நல்லதுக்கு நல்லதை கொடுக்க கொடுக்கறதும் கெட்டதுக்கு கெட்டதை கொடுக்கறதும் சனியனுடைய வேலை அதனால் சனி பகவானை பொறுத்தவரை நீங்கள் செய்த நன்மை நீங்கள் செய்த தர்மம் அது எல்லாத்துக்கும் உண்டான நிச்சயமான பலன்கள் கண்டிப்பாக கொடுப்பார் யார் யாருக்கெல்லாம் ஏழரை சனி அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் இருக்கோ அந்த காலகட்டங்களில் நிச்சயமாகவே அவர் கொடுப்பார் இந்த காலகட்டங்களை தாண்டி வந்தவங்களுக்கு அவருடைய பிரச்சனைகள் என்ன அது எப்படி எப்படிலாம் மாற்ற மாற்றங்களை உங்கள் வாழ்வில் கொடுத்தது அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும் சரி இப்போது சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன ஒருவேளை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நல்லபடியாக இல்லை அப்படின்னா என்ன எளிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில்ல போய் உங்களால் முடிஞ்சது தயிர் சாதம் விநியோகம் பண்ணுவோம் அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு காகத்துக்கு சா சுட சாதம் வைங்கும் குளிச்சுட்டு பெருமாளை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் சுட சாதம் காகத்துக்கு வையுங்க அது தவிர சனிக்கிழமை எள்ளு வழக்கு போடுவோம் யாருக்கு சனி பகவானுக்கு எள்ளு வழக்கு போடுவோம் ஒரு எட்டு எள்ளு விளக்காவது போடுறது ரொம்ப ரொம்பவும்க்கியம் எட்டு பிரதட்சணம் வர்றதும் ரொம்பவும் முக்கியம் அதோட பார்த்தா சனி பகவான் அப்படின்னு சொல்லும் போதே காகத்துக்கு உண்டான ஆஹ் விஷயங்கள் காகத்துக்கு உண்டானது அதாவது சாதம் வைக்கிறது காகத்துக்கு உண்டான வடித்த சாப்பாடு புதுசா புது சாதம் வந்து சனிக்கிழமை வைக்கிறது ரொம்பவுமே முக்கியம் தவிர தோல் சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் கொடுங்க உங்களால் முடிஞ்சது தவிர முடவன் கிரகம்னு சொல்லக்கூடியதுனால கால் உடைந்த கால் இது இல்லாமல் பேரலைஸ் ஆகிருக்கிறவா கால் ஊனமுற்றவர்கள் அவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவு ஹெல்ப் பண்றதுனாலும் பண்ணுங்க சாப்பாடு பணம் மட்டும் கொடுக்காதீங்க ஏன்னா இந்த காரகத்துவத்துக்கு நீங்க தானம் கொடுக்க வேண்டியதுன்னு பார்த்தேன்னா நல்லெண்ணெய் கொடுக்கலாம் தயிர் சாதம் கொடுக்கலாம் கருப்பு துணி கொடுக்கலாம் எள்ளு கொடுக்கலாம் உங்களால் முடிஞ்சது தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது தோல்னா ஷூஸ் பர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கலாம் லெதர் கோட் கொடுக்கலாம் லெதர் அது தவிர வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது உடல் உழைப்பை நம்பி இருக்கிறவர்கள் அதாவது வீடு இருக்கிறவர்கள் அதை தவிர வந்து அந்த சுவேஜ் இந்த மாதிரியான விஷயங்கள் கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்சது ஷூஸ் வந்து வாங்கி கொடுக்கலாம் இரும்பு சம்பந்தப்பட்ட அந்த பாண்டு மம்முட்டி அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கிறது மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக இது எடுத்துக்கொள்ளப்படும் இரும்பு சம்பந்தப்பட்ட இந்த இரும்புன்னு ஆணி அந்த மாதிரி சுத்தி உளி இதெல்லாம் வாங்கி தானமா சனிக்கிழமை கொடுக்கலாம் நல்லெண்ணெய் தானமாக வாங்கி சனிக்கிழமை கொடுக்கலாம் சரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா சனி பகவான் கும்பராசில இருக்க கும்பராசில இருந்து அவருடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சமசப்தம பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சிம்மத்துல உள்ளும் அதாவது ஏழாம் இடம் ஏழாம் இடம் எல்லா கிரகங்களுக்குமே உண்டு அதை தவிர வந்து பார்த்தேன்னா அதீதமான பார்வைன்னு சொல்லக்கூடியது மூன்றாம் இடம் மற்றும் பத்தாம் இடம் இது வந்து சனி பகவானுக்கு உண்டான விசேஷ பார்வைகள் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது மேஷத்தையும் பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது வெச்சிகத்தையும் சனி பகவான் பார்க்கிறார் இந்த காலகட்டத்துல சனி பகவானின் பார்வையில் படக்கூடிய ராசிகளுக்கும் சிறு சிறு பிரச்சனைகளும் கண்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த காலகட்டத்தில் சனி பகவானுக்கு உண்டான எளிய அதாவது காயத்ரி மந்திரம்னு சொல்லக்கூடியது ஓம் சனேஸ்வராய வித்மகே சாயா புத்திராய தேமஹி தன்னோ சனேஸ்வர பிரசோதயாது அப்படின்றத ஒரு எட்டு தரம் ஒரு ஒரு நாளைக்கும் சொல்லிடுவாங்க நான் என்னுடைய யூடியூப் சேனல்லையும் வந்து அதை லிங்க் போடுற போடுறேன் பாருங்கள் அதை பார்த்து எட்டு தரம் வாங்க உங்களுக்கு வந்த வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக கரைந்து போகும் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவானுடைய பெயர்ச்சி அதாவது வக்ர நிவர்த்தி எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம் உங்களுக்கு ஜோதிடத்திற்கு இப்போ அதாவது அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் வேணும் அப்படின்னா ஜோதிடத்திற்கு உண்டான கன்சல்டேஷன் வேணும்னா நீங்கள் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் எனக்கு அனுப்பி வைங்கோ என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை நீங்கள் அனுப்பிச்சிட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயிண்ட்மெண்ட் தரேன் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுல சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்க ஜாதகத்தை போட்டு உங்களுடைய டிஸ்கஷன் பண்றேன் நிறைய பேர் அம்பது வயசு அறுபது வயசு ஆனவாடெல்லாம் கூட சந்தி இருக்கிறது தெரியாமே ரிஷபராசி மிருகசீர நட்சத்திரம் இருப்பா ஆனா மிதுன ராசி மிருகசீஷத்துல இருப்பா அதாவது உடைந்த நட்சத்திரங்கள்லயும் சரி நட்சத்திர பாதங்கள்லயும் மாற்றங்கள் அதிகமாக இருக்கும் இதனால வந்து உங்களுக்கு இப்போ நல்ல தசை நடக்கிறது நினச்சிட்டு இருப்பீங்க தசை ஒன்றும் கை கொடுக்காது பெரிய பிரச்சனையில மாற்றிட்டு இருப்பீங்க சரி இப்போ மேஷம் முதல் மீன சனி பகவான் என்னுடைய பலன்களை பார்க்கலாம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சொல்லக்கூடியவர் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ராசிநாதனும் அவரே இரண்டாம் இடத்தில் இரண்டாம் இடத்திற்கு உரியவரும் அவரே அதாவது உங்களுடைய குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தின் அதிபதின்னு சொல்லக்கூடியவரும் சனி பகவானே சரி சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்காரு சார் என்ன சார் இது அப்படின்னா உங்களுடைய பொருள் சம்பந்தமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுப்பார் அதாவது பணம் வர்றதுக்கு பஞ்சமே இருக்காது நிச்சயமா பணம் வரும் எல்லா வகையிலயும் பணம் வரும் அதாவது விட்டு போன இடத்துல எங்கெங்கெல்லாம் வந்து நீங்க மிஸ் பண்ணிட்டீங்களோ அங்கேருந்தெல்லாம் கூட பணம் வரும் கவலைப்படவே தேவையில்லை ஆனால் பேச்சில் ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கிறது நல்லது பேச்சில் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் நிச்சயமாக வரும் பேச்சில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது குடும்பம் வாக்கு தனம்னு மூணுத்தையும் சொல்றோம் இதுல வாக்கு தனம் அதாவது குடும்பம் வாக்கு இது ரெண்டுத்திலையுமே வந்து பிரச்சனைகளை கொடுப்பார் அதனால ரொம்ப ஜாகிரதையா இருந்து யார்கிட்ட பேசும் பொழுதும் நீங்க பொறுமையாக பேசுறது நல்லது நீங்க பேசுகிறது அடுத்தவங்க தவறுதலாகவும் புரிஞ்சுக்கொள்ள கூ

உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வக்கர நிவர்த்தியும் அடைகிறார் அதனால வந்து உங்களுக்கு ஏழரை சனி இந்த ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடு முடிய போகிறது அதனால் இவ்வளவு நாளும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் ஒரு சுமூகமான தீர்வு நிச்சயமாக வரும் யாருடனும் தகராறுக்கு போகாதீங்க பொறுமையாக இருங்க இவ்வளவு நாள் கடந்து வந்துட்டீங்க பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஒரு பேச்சின் மூலியமாக நிச்சயமாக வரும் நல்ல விஷயத்தை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தவ உங்களுடைய பிர வார்த்தைகள் தவறான வார்த்தைகள் எங்கேயும் பிரயோகப்படுத்திடாதீங்க எச்சரிக்கையாக இருக்கணும் வார்த்தைகளை பிரயோகப்படுத்தும் போது ஜாக்கிரதையா இறங்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தனா நாலாம்த்தையும் சனி பார்க்குறான் அதனால் வந்து சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்பு அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் வேலை நிமித்தமாக பணம் அதிகமாக வருதுன்றதுக்காக ஆக ஆட்டோமேட்டிக்காக ஓடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதவரை பார்த்தாலன்னா நாலாம்னு சொல்லக்கூடிய புதிய வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய இடம் அதனால புதுசா வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் உங்களுடைய தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு சற்று மறதி அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எட்டாம் இடத்தையும் சனி பார்க்குறார் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை சனி பார்க்கறதுனால வண்டி வாகனம் பொழுது கவர்மெண்ட் சொல்லக்கூடிய அரசாங்கம் சொல்லக்கூடிய கட்டுப்பாட்டின்படி செல்வது மிகவும் நல்லது தவறான விஷயங்களை பருகவோ தவறான விஷயங்களை எடுத்து சென்றதோ இந்த மாதிரி என பண்ணது பண்ணாதீங்க அது நல்லதில்லை முடிந்த வரலும் வந்து ஆனால் அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயங்களை கடைபிடிப்பது மிகவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்களேன்னால் பதினொன்றாம் இடத்தை சனி பார்க்குறார் பதினொன்றாம் இடத்தை சனி பார்க்கறது சார் அப்படின்னா பதினொன்றாம் இடத்தை பார்க்க வர்றது ரொம்பவுமே நல்லது ஏன்னா உங்களுடைய தொழிலில் வந்து அபரிமிதமான லாபம் இருக்கும் அதுவும் வந்து பார்த்தாலே ஏன்னா சட்டம் ஒழுங்கு அந்த விஷயத்தில் இருக்கிறவங்க அதை தவிர வந்து மண் அதுவும் வந்து இது என்ன சொல்கிறது அதாவது பூமியை நோண்டி எடுக்கக்கூடிய எர்த் மூவர்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் உள்ளுக்குள்ளே கீழே பள்ளத்தின் கீழே போர்வெல் போடுறவங்க ட்ரைனேஜ் போடுறவங்க இந்த ஜாப் ஒர்க்கர்ஸ் அட்மினிஸ்ட்ரேட் அதாவது இந்த இது ஷார்ட் டைம் ஜாப் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க டெய்லி வேஜஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த ஹாஸ்பிடல் அட்மினிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்துல பாத்தீங்களா இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்களா இந்த சனி பகவான் பக்கிர நிவர்த்தி அடைவதன் மூலயமாக நல்ல ஒரு ஏற்றமான காலம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது உடல் நலத்திலேயும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்குமானால் ஏச்சல் கவனம் தேவை குடும்பத்தில் சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் புதிய வீடு மனை வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருப்பினும் வண்டி வாகனங்கள்ல போகும்போது போது ஜாகிரதையா போகும் விபத்துக்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் அமையும் இந்த காலகட்டத்தில் மறைந்த இடத்துல இருந்து திடீர் பணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதையல்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே இருக்கும் அதோட பார்த்த செய்யக்கூடிய தொழிலில் பெரிய மேன்மை இருக்கும் இந்த இதுல வந்து ரோடு கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க சின்ன சின்ன அரசியல் சம்பந்தப்பட்டவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஹெச்ஆராக இருக்கிறவங்க ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட்டா இருக்கிறவங்க இவங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும் இரும்பு இரும்பு சம்பந்தமாக ஸ்டீல் அயன் இந்த மாதிரியான வியாபாரங்கள் பண்றவங்க இவங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றங்கள் இருக்கும் கொடை கருப்பு கலர் கொடை இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் சரி இந்த காலகட்டத்தில் பார்த்த நீங்கள் அந்த அருகில் இருக்கக்கூடிய குச்சனூர் கோவிலுக்கு அதாவது சனி பகவானுடைய கோவில் குச்சனூரில் இருக்கு அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது மூலியமாக உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகளில் இருந்து நல்ல விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானா உங்களால முடிஞ்சது சனி பிரதோஷம் வந்ததே ஆனால் சனி பிரதோஷத்துக்கு விரதம் மருந்து இது பண்ணுங்க சனி பிரதோஷத்துக்கு கண்டிப்பாக சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்திற்கு சிவன் கோவில போய் அந்த ஆர்த்தியை சேவிச்சிட்டு வாங்க அஞ்சே முக்கால்ல இருந்து ஆறே கால் மணி வரலாம் உண்டான காலகட்டம் அது தவிர ஆனால் அந்த பதநீர் வாங்கி கொடுக்கறது உங்களால முடிஞ்ச அளவுக்கு இரும்பு சம்பந்தமான பொருட்கள் தானம் கொடுக்குறது அதாவது மண்வெட்டி பாண்டு இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களால எதுவும் முடியலையா ஆணி அது வாங்கி தானமா கொடுங்க சுத்தியில் வாங்கி தானமா கொடுங்க ஸ்க்ரூ டிரைவர் வாங்கி தானமாக கொடுங்க இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எண்ணெய் நல்லெண்ணெய் வாங்கி தானமாக கொடுங்க இதெல்லாம் பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு வந்த வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தவிடுபடியாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு